ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பீர்க்கங்காய் கிரேவி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. இட்லியோட, தோசையோட, சாதத்தோட, சப்பாத்தியோட எல்லாத்தோடையும் நீங்க வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்டா இருக்கும். காயே பிடிக்காதுன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான பீர்க்கங்காய் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி தக்காளி பழம் வந்து சேர்த்திருக்கேன். இதை நல்லா நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப தக்காளியை நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பவுலுக்கு மாத்தி வச்சிடுறேன். மிக்சி ஜார்ல அரைக்கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம கிரேவிக்கு நல்ல ஒரு திக்னஸ்க்காக தான் சேர்த்துறோம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, அப்படியே இருக்கட்டும். சட்டியில 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். 7-8 பல்லு பூண்டை நல்லா இடிச்சு சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விடணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமா வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 250 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய மேல இருக்கிற தோலை லைட்டா எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சன்னமா நறுக்க வேண்டாம். பீர்க்கங்காய் சீக்கிரமாவே சாஃப்டா வந்துரும். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா பொடியெல்லாம் கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் அலசி அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற காய் நல்லா வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லயே மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நான் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருந்தேன். நம்ம காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க. நம்ம கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்க, நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பீர்க்கங்காய் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். 2ஆ கீரி சேர்த்திருக்கேன். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பீர்க்கங்காய் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளா ஈஸியா செஞ்சிடலாம். சாதத்தோட வச்சு சாப்பிடவும், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோட வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இது போல பீர்க்கங்காய் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க. காய் பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.